வணக்கம். நான் தருமபுரி மேற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் திருமதி கவிதா மோகன்தாஸ். என்னோட சொந்த ஊர் கம்பைநல்லூர். இன்னைக்கு வந்து 28 இந்த நாளில் வந்து என்னோட புத்தகத்தை நான் வெளியிட்டிருக்கிறேன். ரொம்ப நாள் ஆசை, நான் வந்து ரொம்ப நாளாகவே படைக்கணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணுன்றது ஒரு ஆசை. கற்ற கல்வி வந்து அடுப்பறையில் தங்கிடக்கூடாதுன்றது எனக்கு ஒரு ரொம்ப ஆர்வம். என்னை போல் பெண்கள் எல்லாம் மேடை ஏறி வந்து மேடையில் நின்று பேசுறது, புத்தகங்கள் எழுதுறது, இதுக்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட தைரியத்தை வளர்த்து கொடுத்தது வந்து உண்மையை சொல்ல போகணுன்னா கண்டிப்பாக கலைஞர் கொடுத்த, டாக்டர் மு. கலைஞர் அவர்கள் கொடுத்த சம உரிமை, பெண்களுக்கு சம உரிமை. மேலும் இந்த நிகழ்வை வந்து என்னோட புத்தகத்தை வெளியிடுறதுக்கு முனைவர் பி. பழனியப்பன், இன்றைய மாவட்ட கழக மேற்கு மாவட்ட தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் என்னோட புத்தகத்தை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் வந்து கரு பழனியப்பன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு சிறப்பாளராக. மனுஷ்யபுத்திரன் ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நல்லதொரு கருத்துக்களை வழங்கி இந்த புத்தகங்களை பயின்றா எத்தனை இந்த மாதிரி இளம் வளரும் தலைமுறைகளுக்கு ஒவ்வொரு முறையும் மொபைலை தொட்டு பார்த்து படிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா மொபைலில் எந்த ஒரு நல்ல செய்திகளும் இல்லை. நூலகம் ஓப்பன் பண்ணுறதும், அதாவது வந்து நூல் வெளியீட்டு விழாவும் ஒவ்வொரு புத்தகத்தை தொட்டு படிக்கும்போது தான் 1000 புத்தகங்கள் 10,000 புத்தகங்கள் படித்தாதான் ஒரு புத்தகத்தை எழுத முடியுன்ற ஒரு வாசகத்தை சொல்லும்போது உண்மையாகவே நெஞ்சுருக்கமாக இருந்துச்சு. நிறைய நம்ம இன்னும் பண்ணணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறு முயற்சி என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. மேலும் மேலும் நாட்டுக்கு நல்ல பல செய்திகளை சொல்றதுக்காக என் பேனா முனையில் கண்டிப்பாக நல்ல செய்திகளை எழுதுவன்ற மனசார நம்புகிறேன். என்னை வளர்த்திக்கிறதுக்காக நான் சொல்ல வரல, எனக்கு இருக்கிற சிறு சிறு பட்டறிவை வச்சு நான் இந்த அளவுக்கு வளர்ந்து எழுதியிருக்கிறேன். என்னோட அப்பா இதுக்கு வந்து பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து கவிஞர் அன்புதீபன் அப்படின்னு சொல்லிட்டு சுரதாவோட நண்பராக இருக்கிறாரு. அவர் சொல்லி தான் இந்த எழுதிய வார்த்தைகள் எல்லாமே ஏட்டில் வச்சிடாத, இதுக்கு ஏதாவது உருவம் கொடு அப்படின்னு சொன்னார். உருவம் மட்டும் கொடுக்கல, உயிர் கொடுத்ததும் என்னோட தந்தை தான். அதுக்கு பின் வழியாக இருந்து என்னை இன்றைய புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கான மிக சீரும் சிறப்புமாக பக்கபலமாக இருந்தது என்னோட தகப்பனார் தான். அதுக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னோட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ராபின் டேனியல்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாழ்த்துறை வழங்கியிருக்கிறாரு. அதை நான் படித்தேன். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், எண்ணியதெல்லாம் எழுத்து வடிவமாகாது, எழுதியதெல்லாம் ஏட்டில் வடிக்க முடியாது, ஏட்டில் ஆவண ஏட்டில் எழுதியவையெல்லாம் அச்சிடப்பட முடியாது, அச்சிடப்பட்டவை எல்லாமே அரங்கேற்ற முடியாது, நூலாக வெளி வராது, நூலாக வெளியே வந்தது எல்லாமே வெளியீட்டுக்கு வராது அப்படி. ஆனால் இத்தனையும் தாண்டி வந்திருக்கிறேன். காரணம் என்னன்னா குடும்ப சூழல் மற்றும் வந்து சமுதாய சூழல், இதெல்லாமே கடந்து ஒரு இடத்த அடையணும் அப்படின்னா பலதரப்பட்ட தடைகள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். இந்த ஒரு சிறு முயற்சி மேலும் மேலும் ஒரு பண்பாள படித்த மெத்த படித்த ஒரு மேதாவி போல நாமளும் இருக்கணுன்ற ஒரு ஆசை வந்திருக்குது. மேலும் மேலும் படிக்கணுன்ற ஆசை வந்திருக்குது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.